நீங்களே சொல்லிட்டீங்க, அது ஒரு நோயின்னு சொல்லிட்டீங்க. அதனால் அது வீரியமாக தான் இருக்கும். அதுக்கு கண்ணு மூக்கு தான் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. காதலுக்கு கண்ணு கிடையாது, மூக்கு இருக்குது. என்ன இளவோ அது நமக்கு தெரியல. காதல் வேண்டியதுதான், காதல் இல்லாமல் உலகமே இல்லை. ஆனால் காதல்னா அது பக்குவப்பட்ட காதலாக இருக்கணும். பக்குவம் வந்து கல்யாணத்துக்கு முன்னால் காதல் பண்ணுறதுங்கிறது பக்குவம் போயிடும், எல்லாம் குண்டக்க மண்டக்கா தான் போகும். அந்த கியரெல்லாம் டவுன் பண்ண முடியாது, டாப் கியர்லேயே போயிட்டுருக்க வண்டி. அது இன்ஜினுக்கு எவ்வளோ பெரிய டேஞ்சரு. டாப் கியரில் போகும், எவன் எதிர்த்தாலும் சண்டைக்கு போகும். அங்கே ஆகி போய்ங்க. ஒரு டிசைனிங் நமக்கு வந்து ஒரு கரெக்டாக எப்படி தான் கொண்டு போகணுன்னு தெரியாது. பெற்றோர்கள் பார்த்து பெற்றோரை விடவா நல்லவங்க இருக்க போகிறாங்க. ஒரு பொண்ணை பார்த்து குடும்பத்துக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்க்குறதுல அவங்களோட நல்லவங்க இருக்க போகிறாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி, அவங்களுக்கு தெரியும் இந்த காலத்தில் தான் கல்யாணம் பண்ணணும் பையனுக்கு தெரியும். அதெல்லாம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி நிதானமாக அது வரைக்கும் கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கிட்டு, கொஞ்சம் திருக்குறள் படித்து, கொஞ்சம் நாலடியார் படித்து, கொஞ்சம் பெரியவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டு கொஞ்சம் பக்குவம் இருந்தால் இந்த நிறைய அந்த டைவர்ஸ் எல்லாம் வராது. எண்ணங்கள் தான். இப்போ பெரிய சாமியார் வாழ்த்தும் போது நீங்கள் வந்து ஒன்று கையை தொட்டால் கும்பிடணும், இங்கேருந்தே நல்லா இருன்னா நல்லா தான் இருப்போம். காதல் என்பது அது ஒன்றும் பெரிய வித்தை கிடையாது. அது மனுஷனாக பிறந்துட்டா நீங்கள் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா சன்னியாசியாக போனால் முழு சன்னியாசியாக போகணும், ஒழுங்காக போகணும். அரைகுறையாக அங்கேயும் இங்கேயுமா இருக்கக்கூடாது. போனால் அந்தந்த காலகட்டத்தில் அது நடக்க வேண்டியது நடந்தான் தீரணும். அதுக்கு வயசாகலை, எனக்கு நான் அதை முடிச்சுக்கிறேன், அந்த படிப்பை முடிச்சுக்கிறேன், இந்த படிச்சுக்க முடியும்னா 45 வயசு தான் கல்யாணம் பண்ணணும். எவ்வளோ பெரிய சிக்கல்லாம் இருக்குது. ஏழையர்த்தி பெற்று அந்த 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 கல்யாண வயசில் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அது அது பாட்டுக்கு அந்தந்த வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் இப்போ ஒரு 20 வருஷம் கழித்து திரும்பி பார்த்தா எல்லாம் நல்லாயிருக்கும். மறுபடி 45 வயசில் ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு குழந்தைய பார்த்துட்டு ரிட்டையர்மெண்ட் டைமில் அவன் +2 படிச்சுக்கிட்டு இருப்பான், செட்டில் ஆக மாட்டான்ல. கல்யாணம் பண்ணிவிட்டு வந்த பிறகு அவன் திடீர்னு ஓடி வந்தானா தாத்தாம்மா, தாத்தா இல்லடா அப்பா, சரி தாத்தா அப்படிமா. அதனால் அங்கெல்லாம் சிக்கல்லாம் இருக்குது. அதனால் வயசான பிறகு கல்யாணம் பண்ணக்கூடாது.